அன்பு சகோதரர்களே செய்தனா அபு ஹுரைரா ரதிகள் தான் சொல்கிறாங்க அலா உல் ஹதரபின்னு ஒரு சஹாபி இருந்தான் அலா உல் ஹதரமி எக்கச்சக்கமான அற்புதங்களை காண்பித்தவர் அவரிடத்திலே நான் கண்டு அது செய்யப்பட்ட மூன்று விஷயங்கள் இருக்கிறது அதனாலே எனக்கு ரொம்ப அவர் மேலே பிரியம் பாசம் ரொம்ப அதிகம் உண்டு அபு ஹுரீரா சொல்றாங்க அந்த மூணையும் சொல்கிறாங்க நமக்கு மூணில் இப்போ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வோம் மூணாவது விஷயம் நாங்கள் ஒரு ஊருக்கு போனோம் பஹ்ரைன் என்று ஒரு நாடு அந்த நாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய சமயத்தில் எங்களுடைய படையிலே தளபதியாக இருந்தவர் அந்த அலாவுல் ஹதரமி அவர் வஃபாத்தர் இறந்த பின்னாடி நாங்கள் அவரை நல்லடக்கம் செய்யணும்னு சொல்லி ஒரு இடத்த குழியை தோண்டினோம் நம்ம பாடியை தூக்கிட்டு போக முடியாத போக வேண்டிய இடம் அதிகனா ரொம்ப நீண்ட தூர பயணம் எனவே இறந்து விட்டார் அங்கேயே தொழுகை வைத்து நடக்க நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று விரும்பினோம் இப்போ பொதுவாகவே இறந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்க குளிப்பாட்டுவாங்க அதற்கடுத்து கஃபன் இடுவாங்க குளிப்பாட்டுறது எங்கள்ட்ட தண்ணியே இல்லை ஆனால் பாருங்கள் ஆச்சரியம் அந்த நேரம் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் மழை பெய்ஞ்சுது அந்த மழை தண்ணியை எடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு நாங்கள் அதை கொண்டு அவரை குளிப்பாட்டினோம் அதற்கடுத்து கஃன் இட்டோம் குழி தோண்டினோம் எங்களால் தோண்ட முடியவில்லை மறுபடியும் மழை பெய்யினது அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த இடம் ஈரமாகி லேசாக எங்களுடைய வாள்களை வைத்து அப்படியே குத்தி தோண்டிவிட்டோம் குழியை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தோண்ட முடிஞ்சுது இப்போ சொல்கிறாங்களா இல்லையா ஆறடி நீளத்துக்கு கபு தோன்றாங்க அதே மாதிரி அதனுடைய ஆழமும் ஒரு குறிப்பிட்ட ஆழம் இருக்கிறது அவ்வளவு ஆழம் தோண்ட வேண்டும் உள்ளே வைத்த அந்த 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 பிரேதம் வெளியே வர முடியாத அளவிற்கு நாம் அந்த குழியை அமைக்க வேண்டும் ஆனால் எங்களால் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போக முடியல உள்ளே என்ன ஆச்சரியம் குழி தோண்டி முடிக்கிறோம் அங்கே அப்படியே வெளிச்சமான வெளிச்சம் அப்படி ஒரு வெளிச்சம் எங்கள் கண்ணே கூசுச்சு கண் கூசியது மட்டுமல்ல அந்த அந்த வெளிச்சம் வெளிச்சம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லி உத்து பார்த்தோம் நாங்க அது பார்த்தா ஒரு பெரிய மாதிரி கூட்டு போய்கிட்டே இருக்குது ரொம்ப தூரம் போகுது இதுக்கு மேல எங்களுக்கு தோண்டவும் முடியல சக்தி இல்லை அந்த வெளிச்சத்தை பார்த்து நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் இறைவா இவர் உன்னுடைய நல்லடியார் என்பதை எங்கள் கண்களால் காண்பித்து விட்டாய் இவருடைய மன்னரையை தோண்டுவதற்கு மலை கொடுத்தாய் நாங்கள் அடக்க செய்யறதுக்கு குளிய தோண்டி உள்ள வச்சா அது வெளிச்சமானா வெளிச்சம் அப்படி பிரகாசமா இருக்குது நீ எப்படியான உபசரிப்பை இவருக்கு நீ தரப்போகிறா என்பதை இதிலிருந்தே நாங்கள் விளங்கி கொண்டோம் என்று அதிர் செய்தனா அபு ஹதார் அருதியும் சொல்றாங்க இப்போ நல்லவர்களின் மன்னரை விசாலமானதாக மட்டுமல்ல வெளிச்சமானதாகவும் இருக்கும் இருள் சூழ்ந்ததாக இருக்காது அச்சத்தை தரக்கூடியதாக இருக்காது திடுக்கத்தையும் ஆபத்தையும் விளைவிக்கக்கூடியதாக அந்த கபூர் அவருக்கு இருக்காது நன்மைகளை செய்து நல்லவர்களின் பட்டியலிலே நாம் இணைந்து கொள்கிற பொழுது நிச்சயமாக நமக்கும் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை அல்லா அன்னறையில் தருவான் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம் நாலு நாலு விஷயம் சொல்ல போகிறேன் நாலு விஷயத்தை செய்ய வேண்டும் நாலு விஷயம் செய்யக்கூடாது இந்த நாளையும் நாளையும் பின்பற்றினால் நாலு விஷயத்தை செய்ய வேண்டும் நாலு விஷயத்தை செய்யக்கூடாது இந்த ரெண்டையும் கவனத்தில் கொள்ளுங்கள் இதை செய்தால் போதும் நம் மன்னரை நமக்கு மனவரை நம் மன்னரை நமக்கு சுகம் தரும் அறை நம் மன்னரை நம்மை வரவேற்பதற்காக வேண்டிய அல்லா கொடுத்திருக்கக்கூடிய மெத்தை குளிரூட்டப்பட்ட இடம் வெளிச்சமான இடம் சொர்க்கத்தின் காற்றும் நறுமணமும் வீசி கமழுகிற இடமாக அதை அல்லாஹ் மாற்றிவிடுவான் என்ன நாலு செய்ய வேண்டும் குறித்து கொள்ளுங்கள் நாலு விஷயம் செய்ய வேண்டும் ஒன்று தொழுகையில் பேணுதல் மிக்கவராக இருக்க வேண்டும் ஐங்கால தொழுகையை நியமமாக பேணி தொழுகிற வாய்ப்பை நாம் தேடி இழுத்து பெற்றுக்கொள்ள வேண்டும் மன்னரையின் ஆபத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் முதல் விஷயம் தொழுகையிலே நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும் ரெண்டு இரண்டாவது மன்னரை நமக்கு மகிழ்ச்சி தருகிற இடமாக இருக்க வேண்டும் என்றால் தான தருமங்களை அதிகமாக கொடுக்க வேண்டும் பிறருக்கு கொடுக்கிற அந்த பழக்கம் இருக்கிறதே நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி என்னவென்று என்னிடத்தில் நீங்கள் கேட்டால் நான் சொல்லுவேன் பல அறிஞர்கள் பல பல அனுபவப்பட்டவர்கள் சொல்லுவார்கள் கொடுப்பதுதான் சிறப்பான மகிழ்ச்சி அதை விட பெரிய மகிழ்ச்சி ஒன்றும் கிடையாது அந்த அதை வாங்கி கொண்டவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை பார்க்கும் பொழுது நமக்கு வருது பாருங்க அதைவிட திருப்தி அதை விட சந்தோஷம் உலகத்தில் ஒன்றும் இல்லை தான் நபிகள் சொன்னார்கள் கொடுப்பதின் மூலம் இறைவனின் அந்த கோபமே அணைந்து விடுகிறது என்றார்கள் கொடுத்தால் இறைவனின் கோபம் அடங்கும் என்றார்கள் பெருமானா சடந்தாடேசன் எனவே அன்பர்களே சதக்கா செய்ய வேண்டும் இரண்டாவது சதக்கா செய்தால் நம் மன்னரையை அல்லாஹ் நமக்கு மனவரையாக மாற்றி தருவான் மூன்றாவது அல்லாவின் வேதமாம் அல் குரானை ஓத வேண்டும் திலாமச் செய்ய வேண்டும் எனக்கு தெரியாதுங்க அஜரத்துங்க எனக்கு எண்பது வயசு ஆயிப்போச்சு நான் இதுக்கு மேல எங்கிட்டு போய் படிக்கிறது எனக்கு ஓதவே தெரியாது அன்பர்களே நான் என்னை வைத்தே சொல்லுகிறேன் நான் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு என் ரப்பை இடத்திலே நான் சந்திப்பேன் உனக்கென்று அருளிய வேதத்தை உனக்கு ஓத தெரியவில்லையா என்று என்னை பார்த்து என் ரப்பு கேட்டால் தெரியாது அல்லாஹ் என்று எந்த முகத்தை வைத்துக் கொண்டு சொல்லுவேன் உனக்காக வேண்டி அல்லவா கொடுத்த வேதம் அது வாழ்வதற்கும் வாசிப்பதற்கும் அல்லவா கொடுத்த வேதம் அது எத்தனை வருடம் வாழ்ந்தாய் உலகத்தில் ஒரு கொஞ்ச நாள் கூட நீங்க அதுக்கு நேரம் ஒதுக்க மாட்டீங்க படிக்கிறதுக்கு முயற்சிக்க மாட்டீங்க என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்டால் என்ன சொல்லுவோம் எனவே கிராத்துல் குரான் மன்னரை மனவரையாக நமக்கு இருக்க வேண்டும் என்றால் குரானை வாசிக்க வேண்டும் மூணாவது நாலாவது கசரத்து தஸ்பீ அதிகமாக அல்லாவை துதிக்க வேண்டும் அவனை ஜபிக்க வேண்டும் அவனை நினைவு வேண்டும் உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்கள் சுபகானல்லாதான் தெரியும் சொல்லுங்கள் இல்லா தெரியும் சொல்லுங்கள் லாயிலாக இல்லல்லா சொல்லுங்கள் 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 என்ன தெரிகிறதோ அதை அதிகமாக சொல்லுங்கள் இந்த நாளும் நீங்கள் செய்தால் அல்லாஹ் நம் மன்னரையை நமக்கான வசப்படுத்தி தருகிற இடமாக மாற்றுவான் மறுபடியும் சொல்லுகிறேன் தொழுகையில் கவனத்தோடு இருக்க வேண்டும் சதக்கா தான தர்மங்களில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் குரான் ஷரீஃபை அதிகமாக ஓத வேண்டும் வாழ்றது அது நம்முடைய முக்கியமான விஷயம் ஓதுறது முக்கியமானது நாலாவதாக அதிகம் தஸ்பீக செய்ய வேண்டும் இந்த நாளையும் செய்யணும் சரியா அடுத்து நாலு சொல்ல போறேன் செய்யக்கூடாது இந்த நாளையும் பின்னால் வரக்கூடிய நாளையும் ஒரு காலமும் செய்யவே கூடாது இதை செய்யாமல் இருந்தால் அல்லா நம் மன்னரையை நமக்கானதாக மாற்றி கொடுப்பான் மகிழ்ச்சி தருகிற இடமாக மாற்றி கொடுப்பான் வாங்க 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 உங்களை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் உங்கள் வரவு நல்வரவாகட்டும் அகலம் வசகலா உங்களை வரவேற்கத்தான் நான் இங்கே நிற்கிறேன் தயாரிப்போடு எவ்வளவு தூரம் உங்களுக்கு நான் உபசரிக்க போகிறேன் பாருங்கள் என்று மன்னரை நம்மிடத்தில் பேச வேண்டும் என்றால் பின்னால் சொல்லுகிற நாலு விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது ஃபர்ஸ்ட் ஒன் என்ன செய்யக்கூடாது பொய் சொல்லவே கூடாது அது எந்த ரூபத்தில் வந்தாலும் சரிதான் பொய் என்பது இருக்கிறதே விட ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது வேறொன்றும் இல்லை சொல்ல சொன்னாங்க பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா நண்பர்கிட்ட சொல்ற உன்னுடைய சகோதரத்திலே பேசுகிறாய் பேசும் பொழுது அவர் உன்னை நல்ல விஷயம் உண்மையா பேசிட்டு இருக்காரு என்று அவர் உன்னை உண்மைப்படுத்துகிறாய் ஆனால் நீ பொய்யை அப்படியே கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறாய் அவர் உன்னை நம்புறாரு ஆனால் நீ பொய் முகத்தை அவரிடத்திலே காண்பித்துக் கொண்டிருக்க இதை விட பெரிய பாவம் ஒன்னும் இல்லைன்னு நாங்கள் சொல்லலாம் பொய் என்பது இருக்கிறதே நம்முடைய ஈமானை அப்படியே கரைத்து விடும் ஈமானுக்கு மிகப்பெரிய சேதாரத்தை தரக்கூடியதான் அல்லா அல்குரான்களை சொன்னான் கூனு ஈமான் கொண்ட நல்ல மக்களே நீங்கள் அல்லாவை பயப்படுங்கள் சொல்லி அல்லாஹ் நீ பாட்டில் உண்மையாளர்களோடு சேர்ந்திருங்கள் உங்கள் பேச்சில் பொய் இருக்கக்கூடாது உங்கள் செயல்பாட்டில் பொய் இருக்கக்கூடாது உங்களுடைய நடவடிக்கையிலே பொய் வெளிப்படக்கூடாது உங்கள் கொடுக்கல் வாங்கலிலே பொய் இருக்கக்கூடாது உங்களுடைய உறவுகளிலே பொய் இருக்கக்கூடாது பொய்யை நீங்கள் தவிர்ந்து வாழ வேண்டும் ஒன்று இரண்டாவது ஹயானத் ஹயானத் என்றால் நம்பிக்கைக்கு மோசடி செய்தல் நம்பியவருக்கு மோசடி செய்தல் இந்த விஷயமும் இருக்கக்கூடாது கபூரின் வேதனையை விட்டு நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஹியானத் என்பது வாழ்க்கையில் இருக்கவே கூடாது ரசூலுல்லா சல்லல்லா அலிஸம் இதை குறித்து நிறைய பேசியிருக்கிறார்கள் சின்னது தானே இதனால பெருசா என்ன ஆக போகுது என்று நினைக்கக்கூடிய விஷயங்களும் கூட கபரிலே மிகப்பெரிய ஆபத்தாக வந்து நின்றிருக்கிறது என்பதாக வரலாறுகள் சொல்லுகிறது இவனப்பா சொல்லி அவடத்துல ஒரு பெரிய வழக்கு வந்துச்சு ஹஜ்ஜிக்கு போனாங்க ஒரு கூட்டம் அந்த கூட்டத்தை ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அவரை அடக்க செய்யணும்னு குளிய தோண்டினா குளிய தோண்டினா அங்க ஒரு கருணாக அப்படியே சுத்திக்கிட்டு இருக்குது குழிக்குள்ள அதை மூடி இன்னொரு குழியை தோண்டாங்க அங்கேயும் இன்னொரு கருணாகும் இன்னொரு குழியை தோன்றாங்க அங்கேயும் ஒரு கருணாகும் என்ன பண்ணுறதுனே புரியல நேராக அந்த குழு பாடியை தூக்கிட்டு இபின் அப்பாசிரியர்கள் போயிட்டாங்க அப்துல்லா இபின் அப்பாசதிகள் தான் கேட்டாங்க இந்த மாதிரி செய்தி இபின் அப்பாஸ் சொன்னாங்க அந்த மூணு குழியில் ஏதாவது குழியில் அவரை அடைக்கிருங்க ஏன்னா நீங்கள் இவரை தூக்கிட்டு பூமி முழுக்க தோண்டினாலும் எல்லா இடத்துலையும் பாம்பு வர தான் செய்யும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க இந்த குழு ஹஜ்ஜெல்லாம் செஞ்சு முடித்த பின்னாடி ஊருக்கு போச்சு ஊருக்கு போகும்பொழுது அந்த குடும்பத்தார்கிட்ட விசாரிச்சாங்க அது பெண்கள்கிட்ட கேட்டாங்க வீட்டு மனைவி கேட்டாங்க உங்கள் வீட்டுக்காரர் என்னங்க செஞ்சார் வியாபாரம் பண்ணாரு சரி வியாபாரத்தில் சரியாக இருந்தாரா ஏதோ இருந்தார் என்ன குறை அதை சொல்லிடுங்க இல்லை கோதுமை வியாபாரம் பண்ணாரு டெய்லி போவார் கடைக்கு போவார் விற்பனை பண்ணுவார் வந்துடுவார் வரும்பொழுது எனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் தேவையான அந்த கோதுமையை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுவார் வந்த பின்னாடி அந்த மூட்டையில் மிச்சத்தை போடணுமே குறையுமே அப்போ என்ன செய்வார் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப கெட்டுப்போன கோதுமையை கொஞ்சம் எடுத்து போய் அது போட்டு கலந்துருவார் மறுநாள் கொடுக்கும்போது என்ன தெரிய போது ஒரு இருபத்தஞ்சு கிலோ மூட்டையில் ஒரு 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 கிலோ மட்டும் கோதுமை ஒரு கெட்டுப்போன கெட்டுப்போனதை கலந்தால் பெருசாக என்ன தெரிய போகுது அப்படின்ற எண்ணத்தில் அப்படி செஞ்சிருவார் இப்படி ஒரு சில நாட்கள் செய்திருக்கிறார் தான் சொன்னாங்க இப்போ அப்பாசு ராணுஹூ அவர் செய்தது சிறியது தான் என்று அவர் நினைத்திருக்கிறார் ஆனால் அதுதான் அவருடைய கபருக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வந்திருக்கிறது எனவே மோசடி எந்த ரூபத்திலும் வரக்கூடாது நம் வாக்கில் மோசடி வரக்கூடாது நம் செயல்பாட்டில் மோசடி வரக்கூடாது நம் கொடுக்கல் வாங்கல மோசடி வரக்கூடாது நீங்க பாக்குறத இந்த உலகமே மோசடி உலகமா தானே இருக்குது உலகமே இன்னைக்கு மோசடி தானே என்னென்ன ரூபத்திலாம் மோசடி வருது ஆன்லைன்ல மோசடி நம்பியவர்களை போன்று பேசி கடத்திலே கட கடைசியிலே கழுத்திலே கத்தியை வைக்கக்கூடிய அளவுக்கு உண்டான மோசடி எப்படி இருந்தாலும் நாம் நம்மை உண்மையான மூமிலாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் கபருடைய வேதனைய காப்பாற்றுவதற்கு இரண்டாவது மோசடி இருக்கக்கூடாது மூணாவதா சொன்னாங்க நமீமா பிறருடைய குறைகளையே எப்போதுமே ஆராய்ந்து கொண்டே இருக்கக்கூடாது நம்மிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை நாம் நோக்க வேண்டும் அப்படி நோக்க துவங்கிவிட்டால் அடுத்தவரின் குறை நமக்கு பெரிதாகவே தெரியாது சொன்னாங்க குறைபேசி திரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிறருடைய குறைகளை இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பேசி தெரியக்கூடியவர்கள் லா எதுகுளுள் ஜன்னத்தன் நம் மாமுன் சொர்க்கத்துக்கு அவரால் போகவே முடியாது நாங்கள் சொன்னதாரிசன் எனவே நம் கபர் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் பிறருடைய குறைகளை மூடி மறைத்துவிட்டு நம்முடைய குறைகளை எப்படி சரி செய்யலாம் என்று யோசிக்க வேண்டும் இது மூணாவது நாலாவதா முக்கியமா சொன்னாங்க ஆண்களானாலும் பெண்களானாலும் தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றச் செல்கிறோம் குறிப்பாக சிறுநீர் கழிப்பதற்கு செல்கிறோம் அந்த கல் அந்த சிறுநீர் கழித்ததற்கு பிறகு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்திலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் நாங்கள் பயணத்தில் இருக்கிறோம் அடிக்கடி வெளியூர் போக வேண்டிய சூழல் இருக்குது அப்படி இப்படி இருந்துக்கிறது தான் வேற என்ன பண்றது அப்படின்ற சாக்கு போக்குகளை சொல்லி கொண்டிருக்க கூடாது சிறுநீர் கழித்து விட்டு வருகிற நேரத்திலே சுத்தத்தை மிகவும் கவனத்தோடு அதை பின்பற்ற வேண்டும் நம்முடைய உடையில் நம்முடைய உடலில் அல்லது இதர பாகங்களில் அதனுடைய துளிகள் கூட தெளி தெளிக்கப்பட்டு விடாமல் விடாத அளவிற்கு நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் ஏன்னா ரசகுல்லா சொன்னாங்க ஒரு அதீதரை வந்திருக்கிறது நபி கடந்து போகிறார்கள் இரண்டு கபு அந்த இரண்டு கபருளே வேதனை செய்யப்படுது ரசூல்லா சொல்கிறாங்க இந்த ரெண்டு கபு வாசிகளுக்கும் வேதனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சொன்னாங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பாவம் அப்படிலாம் அவங்க செய்யலை நீங்கள் எதை சாதாரணமாக நினைப்பீங்களோ அந்த மாதிரியான விஷயத்தை தான் இவங்க செஞ்சுருக்காங்க ஒருத்தவர் அடுத்தவருடைய குறையவே பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு அணைஞ்சாரு அவருக்கு வேதனை இன்னொருத்தவர் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்திலே கவனக்குறைவோடு இருந்தார் அது கண்டும் காணாமல் போய் கொண்டிருந்தார் அதில் ரொம்ப முக்கியத்துவம் படுத்தல அதுல ரொம்ப கவனம் எடுக்கல ஹதீதிலே வந்திருக்கிறது மஸ்ஜித் குபா இன்னைக்கு மதினா குபான அந்த பழிவாசல பார்க்கலாம் அந்த குபாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி குரானில் எல்லாம் வசனத்தை இறக்கணும் என்ன சொன்னா அவங்க ரொம்ப சுத்தமாக இருக்கிறாங்க சுத்தத்தை ரொம்ப பிரியப்படுறாங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க ரசூல்லா போய் கேட்டாங்க உங்களை பத்தி இவ்வளோ பிரபலமாக எல்லாம் பேசுகிறாங்க நீங்க என்ன பண்றீங்க நாங்கள் டேலா கட்டியை வச்சும் சுத்தம் பண்ணுவோம் தண்ணீரை வச்சும் சுத்தம் பண்ணுவோம் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதுமானது தான் ஆனால் அதில் ஒரு சின்ன குறை கூட வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ரெண்டையும் பயன்படுத்துவோம் என்று சொன்னார்கள் எனவே அன்பு சகோதரர்களே இந்த விஷயம் ரொம்பவும் கவனமானது எனவே தான் ரசூல்லா சொன்னாங்க இஸ்தன் பவுல் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாறிங்கல் கபிரி மின்ஹூ கபிரின் வேதனை என்பது பெரும்பாலும் அதனாலும் ஏற்படுகிறது பெரும்பாலும் அதனாலும் ஏற்படுகிறது என்று சொல்லிவிட்டு ரெண்டு பசுமையான மரக்கட்டைகளை உடைத்து வந்து அந்த ரெண்டு கபருக்கு மேலே நட்டி வச்சாங்க இன்னைக்கு நம்ம அடக்கம் செஞ்ச பின்னாடி நி நட்டி வைக்கணுமா இல்லையா இது எதனுடைய சொன்னது ரசூல்லாவுடைய சொன்னது வச்சுட்டு சொன்னாங்க இந்த பசுமை மாறும் வரை இது காய்ந்து போகும் வரை உள்ளே இருக்கக்கூடிய கபு வேச வாசிகளின் அந்த வேதனை குறைக்கப்படுகிறது என்றார்கள் பூமா நபி சல்லல்லா அலிஸ்வலம் எனவே நாலு விஷயம் செய்யவே கூடாது நாலு விஷயம் செய்யவே கூடாது ஒன்று பொய் எந்த ரூபத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது ரெண்டு நம்பிக்கைக்கு உரியவராக கடைசி வரை நாம் இருக்க வேண்டும் யாருக்காகவே நாம் மாற வேண்டிய அவசியம் இல்லை இல்லை சூழல் சந்தர்ப்பம் வேலை பார்க்குற இடத்தினுடைய நிர்பந்தம் இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாது நாம் நம்பகமானவராக இருக்க வேண்டும் ரெண்டு மூணாவதாக நபி சொன்ன அந்த விஷயத்திலே மூணாவதாக பிறருடைய குறைகளை தோண்டி துருவி ஆராய வேண்டும் என்ற சிந்தனைகளை எடுத்துவிட வேண்டும் நாலாவது சிறுநீர் அழிக்கக்கூடிய அந்த விஷயத்திலே மலஜலத்தினுடைய விஷயத்திலே ரொம்பவும் சுத்தமாக பேணுதலாக இருக்க வேண்டும் இதை நாளையும் செய்ய வேண்டும் இந்த விஷயத்திலே கவனத்தோடு இருக்க வேண்டும் இருந்தால் வல்ல அல்லாஹ் அந்த மன்னரையின் வேதனைகளை விட்டு நம்மை பாதுகாப்பான் ஆக நாலு செய்ய வேண்டும் நாலு விஷயத்திலே செய்யக்கூடாது இதிலே கவனத்தோடு இருக்கும் பட்சத்திலே வல்ல அல்லாஹ் நம்முடைய மன்னரையை அதைத் தொடர்ந்து இருக்கக்கூடிய மறுமையையும் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்குவதற்கு அவனே போதுமானவனாக இருக்கிறான் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையிலே வாழக்கூடிய தொஃபிகை உங்களுக்கும் எனக்கும் அல்லா தருவானாக நாம் மரணிக்கிற பொழுது கனிமாவோடு மரணிக்கின்ற பாக்கியத்தை தருவானாக மன்னறையில் கொண்டு அடக்கப்பட்டு எல்லோரும் வந்துவிட்டாலும் இறைவா எங்கள் மன்னரையை எங்களுக்கு மகிழ்ச்சி தருகிற இடமாக மாற்றித் தருவாயாக கேட்கிற கேள்விகளுக்கு மிகச்சிறப்பாக பதிலளிக்கிற ஆற்றலையும் அந்த ஈமானிய வலுவையும் எங்களுக்கு தருவாயாக வேதனைகளை விட்டும் அங்கே இருக்கக்கூடிய கொடூர ரணங்களை விட்டும் அங்கே கொடுக்கப்படுகிற தண்டனைகளை விட்டும் இறைவா எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் சந்ததிகளையும் எல்லா முஸ்லீம்களையும் காத்து ரச்சிப்பாயாக ஆமீன் வாக்ரு தாவான் அலமது இல்லாஹி ரபுல்லமன் அஸ்லாம் அலைக்கும்